வணக்கம். ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பாவை 25ஆம் நாள் பாசுரம். நேற்றைய பாசுரத்தில் ஆண்டாளும் அவளுடைய தோழிகளும் வேண்டி விரும்பிக் கொண்டது போலவே கண்ணன் சிங்காசனத்தில் அமர்ந்து கொண்டான். தாங்கள் கேட்டுக்கொண்டபடியே சிங்காசனத்தில் அமர்ந்து கொண்ட கண்ணனிடம் ஆண்டாள் நல்லவர்களை ரட்சிப்பதற்காகவும் துஷ்டர்களை சம்ஹாரம் செய்வதற்காகவும் எடுத்த இந்த அவதாரத்தில் துஷ்டர்களை சம்ஹாரம் செய்வதற்காக கண்ணன் புரிந்த லீலைகளை குறிப்பிட்டு போற்றுகின்றாள். கிருஷ்ணனுக்கு சேவை செய்வதையே பெரிதாக நினைத்து வந்திருப்பதாகவும் அவர்கள் விரும்புவது இது என்பது கண்ணனுக்கு தெரியும் என்றும் அதை தட்டாமல் தரும்படி கேட்கின்றாள். தொடர்ந்து இந்த பாசுரத்தை பார்க்கலாம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கிலனாகித்தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்பது ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்திருக்கக்கூடிய திருப்பாவை 25ஆம் நாள் பாசுரம். எப்போதும் போல வரிக்கு வரியாக விளக்கத்தை சிந்தனை செய்யலாம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர. இந்த இரண்டு வரிகளில் கண்ணனுடைய பிறப்பினுடைய ரகசியத்தை இங்கே நமக்கு ஆண்டாள் நாச்சியார் உணர்த்த வருகின்றார். அதை ரத்தின சுருக்கமாக பார்க்கலாம். ஒருத்தி மகனாய் பிறந்து தேவகியின் வயிற்றிலே உதிக்கின்றான் கண்ணன். தேவகி கம்சனுடைய அருமையான ஒரு தங்கை. மிகுந்த பாசம் நிறைந்தவர்கள் இருவரும். வசுதேவருக்கும் தேவகிக்கும் திருமணம் நடைபெற்ற பின்பு அசிரிரி வாயிலாக ஒரு ஒலி கேட்கின்றது. கம்சா, உன் தங்கை வயிற்றில் பிறக்கக்கூடிய 8வது குழந்தை உன்னை கொன்றுவிடும் என்று அந்த அசிரிரி சொல்கிறது. இதை கேட்டவுடன் பாசத்தை எல்லாம் மறந்து வசுதேவரையும் தேவகியையும் சிறைச்சாலையிலே அடைத்து விடுகிறான் கம்சன். ஒரு ஒரு குழந்தையாக பிறக்கிறது, எல்லா குழந்தையையும் கொன்று விடுகிறான். 8வது முறையாக தேவகி கற்பம் தரித்தாள். அடுத்தடுத்து 6 குழந்தைகள் தன் கண்ணெதிரே கம்சனால் கொல்லப்பட, 7வது முறையோ 6 மாத கரு கழிய இந்த குழந்தையாவது மிஞ்ச வேண்டுமே என்ற பிரார்த்தனையும் கண்ணீரும் அவர்கள் இருவருக்கும் இருந்தது. ஆவணி மாதத்து அஷ்டமி திதியில் ரோகிணி நட்சத்திரத்தில் நள்ளிரவு நேரத்தில் ஈசனும் பிரம்மனும் ஆசீர்வதிக்க, தேவர்களும் ரிஷிகளும் காத்திருக்க, கமலமலர் கண்களுடன் மார்பிலே ஸ்ரீவத்ச மருவுடன் கழுத்திலே துளசிமணி மாலையுடன் தேவகியின் 8வது குழந்தையாக அவதரித்தான் கண்ணன். பகவானே குழந்தையாக வந்துள்ளார் என்பதை உணர்ந்த வசுதேவரும் தேவகியும் மட்டற்ற மகிழ்ச்சியில் திளைத்தனர். ஆனால் அவர்களின் மகிழ்ச்சி மறுகணமே மறைந்து போனது.
பொழுது விடிந்ததும் கம்சன் வந்து குழந்தையை கொன்று விடுவானே, அவனை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தார்கள். அப்போது அசிரீரி ஒலித்தது. வசுதேவரே, உங்களது முற்பிறவிகளின் பலனால் இந்த நாராயணன் உங்களுடைய மகனாக பிறந்திருக்கிறார். இந்த குழந்தையை கோகுலத்திற்கு இப்போதே கொண்டு செல்லுங்கள். உங்கள் நண்பரான நந்தகோபருக்கு பிறந்துள்ள பெண் குழந்தையை இங்கே கொண்டு வந்து விடுங்கள் என்று அசிரீரி சொல்கிறது. அசிரீரியின் வாக்கிற்கு பிறகு நள்ளிரவில் அடுத்தடுத்த காரியங்கள் தொடர்ந்து நடந்தன. மாயையின் சக்தியால் சிறையின் வாயில்கள் தானாக திறந்து கொள்ள, காவலர்கள் மயக்கமடைய, வசுதேவர் சற்றும் தாமதிக்காமல் குழந்தையை ஒரு கூடையில் வைத்துக் கொண்டு சிறையிலிருந்து வெளியேறுகிறார். யாதிசேஷன் குடையாக காத்து யமுனை இரண்டாக பிரிந்து வழிவிட வசுதேவர் நந்தகோபருடைய மாளிகைக்கு சென்று குழந்தையை மாற்றி வைத்து விடுகிறார். இப்படி யமுனைக்கு வசுதேவர் கண்ணனை அழைத்து செல்கின்ற போது கண்ணனுடைய கால் யமுனை நதியிலே பட்டு விடுகிறது. அதனால் தான் ஆண்டாள் நாச்சியார் முந்தைய பாசுரத்திலே சொல்லுவார், தூய யமுனை பெருநீர் துறைவனை என்று குறிப்பிட்டிருப்பார். ஏற்கனவே புனிதமாக இருக்கக்கூடிய யமுனை எம்பெருமான் கால்பட்டதும் மேலும் புனிதமானது என்று சுட்டிக்காட்டியிருப்பார். அப்படிப்பட்ட இந்த கண்ணனுடைய வரலாறு, ஒருத்தி மகனாக ஓர் இரவில் பிறந்து அதே இரவில் இன்னொருத்தி மகனாக யசோதையினுடைய வீட்டிலே சென்று வளர்கின்றார். மறுநாள் காலையில் குழந்தை பிறந்து விட்டதை அறிந்த கம்சன் சிறைச்சாலைக்கு வருகின்றான். அந்த பெண் குழந்தையை எடுத்து சுவற்றிலே அடித்து கொல்லுகின்றான். அப்போது துர்க்கை ரூபமாக மாயா சக்தியாக அந்த அம்பிகை வந்து, எங்க அண்ணன் பிறந்து விட்டான், அவன் கோகுலத்திலே வளர்கிறான், அவனால் தான் உனக்கு அழிவு என்று சொல்லுகின்றாள். இதைத்தான் அடுத்த வரையில் ஆண்டாள் நாச்சியார் சொல்லுகின்றார். தருக்கிரனாகித்தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே. அவ்வாறு மறைந்து வளர்வதை பொறுக்க முடியாத கம்சன் உன்னை அழிக்க வேண்டும் என்று நினைத்தான். அவனுடைய கருத்து அழிகின்ற வகையில் அவனது வயிற்றில் பயத்தால் ஏற்படும் நெருப்பை விளைவித்த உயர்ந்த குணங்களை உடைய திருமாலே என்று சொல்லுகின்றார். ஏற்கனவே சொல்லியிருப்பார், பகைவர்கள் வியர்க்கும்படியாக வெப்பத்தை கொடுக்கக்கூடியவரே என்று. அப்படி வயிற்றில் நெருப்பை விளைவித்த பெருமான் என்று சொல்லுகின்றார். அடுத்த வரிகளில், உன்னை அரித்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இப்படி உனது அருளை யாசித்து நாங்கள் வந்திருக்கிறோம். அந்த அருளை தந்தாயானால் உனது விரும்பத்தக்க செல்வச் சிறப்பையும் பக்தர்களுக்காக நீ செய்த பணிகளையும் பாராட்டி நாங்கள் பாடுவோம். உனது பெருமையை பாடுவதால் துன்பம் நீங்கி இன்பமாய் மகிழ்ந்திருப்போம் என்று சொல்லுகின்றார். இது கண்ணனை போற்றி பாடி அவனுடைய அருளை பரிசாக கேட்கக்கூடிய பாசுரமாகும்.
இறைவனை மனதால் நினைத்து பக்தி செய்வது மட்டுமல்ல, இறைவனின் புகழை நாவினால் பாடினாலே போதும், அவனது அருளுக்கு நாம் பாத்திரமாகி விடலாம் என்பதை விளக்குகிறார். பக்தன் அழைத்தால் இறைவன் அவர்களுடைய துன்பத்தை போக்க ஓடோடி வருவான் என்பதற்கு உதாரணமாக நாம் நரசிம்ம அவதாரம், கஜேந்திர மோட்சம் உள்ளிட்டவை சொல்லலாம். தன்னை சரணடைந்த பாண்டவர்கள் போரில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக சூரியன் சந்திரன் இருவரையும் தன்னை தேடி வரவழைத்து இயற்கை நிகழ்வையே மாற்றி அமாவாசையை முதல் நாளே வரவழைத்து காட்டினார். இறைவன் உண்மையான பக்திக்கு கட்டுப்பட்டவன். அதனால் எவர் ஒருவர் தன்னுடைய நாமத்தை சொல்லி அழைத்தாலும் அவர்களுக்கு அருளை வாரி வழங்கக்கூடிய கருணை மிகுந்தவன் திருமால் என்பதை இந்த பாடலில் விளக்கி காட்டுகிறார் ஆண்டாள் நாச்சியார். நாமும் அந்த எம்பெருமானுடைய லீலைகளை எல்லாம் புகழ்ந்து அவனுடைய பெருமைகளை பாடி போற்றி அவனை சரணாகதி அடைவோம் என்று சொல்லி மீண்டும் நாளைய பாசுரத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.